மாவடுவை இந்த டைப்பில் போடும்போது வருஷமானாலும் சுருங்காமல் இருக்கும். இது 1.5 மாதத்துக்கு முன்னாடி போட்ட வடு. மாவடுவை நல்லா அலசி அந்த தண்ணியை நல்லா வடிய வச்சுக்கணும். 1 கிலோ மாவடுக்கு 1.25 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் 250 கிராம் கல்லுப்பு போடணும். மாவடுக்கு மேலே கேஸ்டர் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் அப்ளை பண்ணலாம். கல்லுப்பு நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா ஆறின உடனே மாவடுவோட அந்த தண்ணியை சேர்க்கணும். கல்லுப்பு நல்லா கரைஞ்சி பாத்திரத்துக்கு அடியில் பார்த்தாக்க உப்போட அழுக்கெல்லாம் சேர்ந்துருக்கும். உப்பு கரைஞ்ச இந்த தண்ணியிலே கொஞ்சம் எடுத்துட்டு 40 கிராம் மிளகா வத்தல், 2 விரலி மஞ்சளை நல்லா தட்டிக்கணும். 25 கிராம் கடுகு நல்லா ஒரு 15-20 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு மாவடோட எல்லாத்தையும் நல்லா கலந்துடணும். இந்த மெத்தடில் மாவடு போடும்போது வருஷம் ஆனாலும் மாவடு சுருங்காமல் அப்படியே இருக்கும்.